வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பத்து சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில இன்று மழைப்பொழிவு எங்கெல்லாம் தொடங்கி இருக்கிறது, இன்று இரவு நாளை அதிகாலை வரை விடிய விடிய மழைப்பொழிவு எங்கெல்லாம் கொடுக்க போகிறது, இன்றிலிருந்து தீவிரமடைய போகிற மழை இன்று எங்கே, நாளை மேலும் பரவலாகி மழைப்பொழிவோட பரப்பும் அளவும் கூடல கூடுதலாக போகிற அமைப்பு எந்தெந்த மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்ப்போம். இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, முதல்ல மதுரை மாவட்டம், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே மழை தொடங்கணும். கேரளாவில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கேரளாவில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. இது மாலை இரவு வெப்பசலன மழை தான். பொழுது விடிந்தால் விலகிவிடும், காலை வந்தால் விலகிடும். பொழுது விடியும் வரைக்கும் கூட இருக்கலாம் சில இடங்கள்ல. காலை வந்தால் விலகி மீண்டும் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழை பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இப்போ மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சிவகாசி சிவகாசிக்கு வடக்கே உள்ள பகுதிகள், அதே போல திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வலசை பகுதி, விஎஸ்கே வலசை பகுதி, திண்டுக்கல் வேடசந்தூர் இடைப்பட்ட பகுதி, பொன்னமராவதி திருப்பத்தூர் இடைப்பட்ட பகுதி, இன்னும் பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூருக்கு மேற்கே உள்ள பகுதிகள் மழைப்பொழிவு தொடங்கிய இடங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் முதல் ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஊத்துக்குளி வரைக்கும் காங்கேயத்துக்கு தெற்கேயே இந்த மழை தான். காற்று பகுதி, காங்கேயம் என்பது காற்று பகுதி, காற்று பகுதிக்கும் மழைன்னு சொன்னோம். அவினாசி பாளையத்திற்கு கிழக்கே தொடங்கியிருக்கூடிய மழை காங்கேயம், அப்படியே முத்தூர், அரச்சலூர் வழியாக அது காவிரி கரையோரம் வழியாக கொடுமுடி வழியாக நாமக்கல் மாவட்டம், அதாவது எழுமாத்தூர் இதன் வழியாக இன்னும் பரவலாக போகிறது. பரவலாகி தென்னிலை வழியாக கூட அது கிழக்கு நோக்கி போகலாம். கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் வழியாக அந்த அளவுக்கு அங்கே தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. காற்று பகுதிக்கும் மழை ஒன்றும் வெள்ளை கோயிலுக்கும் சென்னிமலைக்கும் வெள்ளை கோயிலுக்கும் திருப்பூருக்கும் இடையில காங்கேயத்தில் கனமழை பொழிவு நல்ல நல்லா கொட்டிக்கிட்டு இருக்கும். சாலையெல்லாம் நீர் தேங்கும் வகையில் காங்கேயம். அடுத்தபடியாக வேலூர் மாவட்டத்தில் மழை தொடங்கியிருக்கு. வேலூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை ஆற்காடு மற்றும் காஞ்சிபுரம் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது அப்படியே தான் அது செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஓகே, இன்றைக்கு எங்கெல்லாம் மழை பெய்ய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகாசி வந்து அதாவது கயத்தாறு வரைக்கும் தான் காற்று பகுதி. கயத்தாருக்கு வடக்கே நாம் இன்றைக்கு மழை எதிர்பார்த்திருந்தோம். காற்று பகுதிக்கும் மழை இருக்கும். பதினொன்றாம் தேதியிலிருந்து அங்கும் மழை உண்டு, உறுதியாக உண்டுன்னு சொல்லியிருக்கோம். நாளையிலிருந்து கயத்தாறு உண்டு, ஆரல்வாய்மொழியும் உண்டு, திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரமும் உண்டு. அதே போல ராதாபுரம்னா ராதாபுரத்தில் நாளைக்கே பெய்யும் நீங்க நினைச்சிடாதீங்க. அந்த இடத்துல அதை சுற்றி பெய்துட்டு இருக்கும், அங்கங்கே வந்துடும், நெருங்கி வந்துடும். அதே போல திருச்செந்தூர்னா திருச்செந்தூரே பெய்து விடாது நாளைக்கு. ஆனால் வரக்கூடிய ஐந்து நாட்களுக்குள்ள திருச்செந்தூரும் பெய்யும், ஆறுமுகநேரி பெய்யும், தூத்துக்குடி பெய்யும், அருகருகே பெய்யும் நாளையிலிருந்து. அதே போல இன்றைக்கே காங்கேயம் கொட்டுகிறது மழை, நல்ல மழை, கனமழை. அப்போ இன்றைக்கே வந்துட்டுனா நாளைக்கு உப்பாறு உண்டு, மூலனூர் உண்டு, அரவக்குறிச்சி ஏற்கனவே அரவக்குறிச்சிக்கு லேசான ஒரு மழை பொழிவு கொடுத்தது. மூலனூர் உண்டு, அரவக்குறிச்சி உண்டு, பெரியப்பட்டி உண்டு, பெசப்பம்பட்டி உண்டு, எல்லாம் உண்டு. ஆக நாளை காற்று பகுதிக்கு மழை. இன்றைக்கு என்ன என்ன சார்னா ஒதுக்கிட்டேன்னு சொன்னா ஆகா அப்படின்ட்டு கொஞ்சம் மனவேதனைப்படுவீங்கன்னு தான் நாளைக்கு காற்று பகுதிக்கு உண்டு. இன்னைக்கு வெள்ளை வண்ணம் தீட்டிக்கூடிய பகுதி காற்று பகுதி, அந்த இடத்துல இன்றைக்கு மட்டும் வாய்ப்பு குறைவு. அடுத்தது நீல வண்ணம் தீட்டியிருக்கிற பகுதிக்கு குறைவான, அதாவது வாய்ப்பு இருக்கு, பரவலாக கிடையாது, மழைன்னு சொல்லலாம், ஒதுக்கி ஒதுக்கி மழை. ஆனால் இப்போ நீல வண்ணம் தீட்டிய பகுதி தான் காங்கேயம், அங்கே மழை பொழித்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. காங்கேயத்துக்கு வடக்க சிவப்பு வண்ணம் தீட்டியிருப்பேன், அது நல்ல மழை பொழிவு காத்திருக்கு. அதிலேருந்து காங்கேயத்திலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் தெற்கு பகுதி வரைக்கும், சென்னை வரைக்கும் மழைப்பொழிவு உண்டு. இதுல சென்னைக்கு தென் சென்னைக்கு மழைப்பொழிவு கூடுதலாக தெரியுது. அதை விட காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு நல்ல மழை தெரியுது. டெல்டா மாவட்டம் உட்பட சிவப்பு வண்ணம் தீட்டி இருப்பது எல்லாமே மழை, கனமழை, மிக கனமழை பொழிவு ஆங்காங்கே. இப்போ இந்த மேற்கு மாவட்டங்களில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை, நாம் அதான் சொன்னோம், மாலையில மதியத்தில் மேற்கு மாவட்டங்களில் தொடங்கி பின் மாலையில உள்ளே மத்திய மாவட்டங்கள் வந்து முன்னிரவிலையும் மத்திய மாவட்டங்கள் வந்து நள்ளிரவு இரவு அதிகாலை வரைக்கும் கடலோரம் வந்து கொடுக்கும். வரக்கூடிய மணி நேரங்களிலே அது படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு தீவிரமடையும். நள்ளிரவிலே கடலோர மாவட்டங்களுக்கு வந்து கொடுக்கும். அது அதிகாலை காலை வரைக்கும் கூட சில இடங்களில் கொடுத்து கொண்டிருக்கும்.
அதன் அடிப்படையில் இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு இரவு நள்ளிரவு அதிகாலையில மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் அதிகாலைக்குள் டெல்டாவிற்கு சற்று கனமழை முதல் கனமழை வரை ஆங்காங்கையும் ஓரிடங்களில் மிக கனமழை பொழிவு கூட வாய்ப்பு தெரியுது. நிறைய பேர் புதுச்சேரிக்கு போகலாமா, புதுச்சேரிக்கு மழைன்னு சொன்னாங்களே வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் கிடையாது. பதினைந்து சென்டிமீட்டர் என்பது ஒரு சாதாரண மழையாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் தாழ்வான பகுதிகளில் நீர் சூழ்ந்திருக்கிறது. அது ஒரே நேரத்தில், அதாவது சீராக பெய்துட்டு இருந்ததுன்னா போகும் வடியும், ஒரே நேரத்தில் கடுமையாக கொட்டியது. ஒன்னே முக்கால் மணி நேரத்தில் பதினைந்து சென்டிமீட்டர் பெஞ்சினா தாங்கலை. அதனால தான் ஓடுவதற்குள் தேங்கியது, ஓடுவதற்குள் புகுந்தது, வீட்டுக்குள் புகுந்தது, அதனால பிரச்சனை. அது மாதிரி இன்றைக்கு புதுச்சேரிக்கு பெய்யுங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஆனால் புதுச்சேரிக்கு வாய்ப்பு இருக்கு, கூடுதல் வாய்ப்புலேயே இருக்கு. சிவப்பு வண்ணம் புள்ளியே போட்டிருக்கேன். ஆனால் புதுச்சேரி மட்டுமா போட்டிருக்கோம்? எவ்வளவு பரப்பில இன்றைக்கு சிவப்பு வண்ணம் போட்டிருக்கோம் பாருங்க. சிவப்பு வண்ணம் நம்பர் ஒன் இடம், பரவலாக மழைப்பொழிவு பெய்ய போகிற இடம், பெரும்பாலான இடங்கள்ல மழைப்பொழிவு பெய்யக்கூடிய இடம். அதுல எந்தெந்த மாவட்டம் அடங்குது? திருவள்ளூர் மாவட்டம் தெற்கு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை, அதே போல கடலூர், புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் திருச்சி, ஒட்டுமொத்த திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி. தேனி கூட கொஞ்சம் நீல வண்ணம் போட்டிருப்பேன். ஆனால் தேனி உண்டு, தேனி உண்டு. தேனி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நாளையிலேருந்து தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பு. தேனிக்கு இன்னைக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான், ஆனால் நாளையிலேருந்து இருக்குது. அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இன்றைக்கு ஒதுக்கினாலும் குறைவாக பெய்தாலும் நாளைக்கு உறுதி. திண்டுக்கல் திண்டுக்கல் மணப்பாறை, திண்டுக்கல் நெகமம் இடைப்பட்ட பகுதி, காற்று பகுதி இன்றைக்கு குறைவாக பெய்தாலும் ஒதுக்கி இருந்தாலும் நாளைக்கிலிருந்து கொஞ்சம் பரப்பில் கூட போகிறது. கரூர் எல்லாம் இன்றைக்கு நல்ல மழை பெய்ய போயிருக்கிறது. நாளையிலிருந்து நிறைய மழை பொழிவு. பதினைந்தாம் தேதி வரைக்கும் நல்ல மழை பொழிவு இருக்குது. பதினொன்னுலேருந்து பதினைந்து வரைக்கும் ஒதுக்குதல் குறையும். திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு இன்றைக்கு உண்டு. மத்திய பகுதி வாய்ப்பு குறைவாக இருக்கிறது, ஆனால் மத்திய பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு. நாளையிலிருந்துங்க, இன்னைக்கு பெய்யலைன்னா கூட விட்டு தள்ளுங்க, நாளையிலிருந்து உங்களுக்கு பெய்யும். நிறைய பேர் மழை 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 மழைன்னு அச்சப்படுறீங்க. அச்சப்படாதீங்க. ஏற்கனவே ஏற்காட்டில் மழை பன்னெண்டு சென்டிமீட்டர் சொல்லி ஏற்காட்டில் கோடை மழையே இல்லாமல் கிடந்தது. ஏற்காடு மரங்களெல்லாம் கருகியது, விலங்குகளுக்கு தண்ணீர் இல்லாமல் இருந்தது. ஆகவே இந்த மழைப்பொழிவு பொழியட்டும், மரங்கள் செழிக்கட்டும், விலங்குகள் அவர்களுக்கு உணவு கிடைக்கட்டும். ஆகவே இதெல்லாம் பெய்யட்டும், மழை பொழியட்டும். மழை தேவையான மழை தான். பதினைந்து சென்டிமீட்டர் இன்றைக்கு பெய்யுது, நாளைக்கு ஒரு ஒரு வாரம் கேட்டுட்டா மழையே இல்லை என்று நாம் புலம்பு புலம்புவதற்கு ஆரம்பித்து விடுவோம். அது பெய்யும் பொழுது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், சேமிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இந்த நடவடிக்கைகளை நாம் இருக்க வேண்டுமே தவிர மழை பொழிவு தினசரி இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டுங்க. இந்த வெள்ளை வண்ணம் தீட்டக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காற்று பகுதி, திருப்பூர் மாவட்டம், இந்த காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி மலை, திருப்பூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்ட எல்லையில் இருக்கிறது. பாதி திருப்பூர்லேயும் காமநாயக்கன்பாளையம், பாதி கோயம்புத்தூர்லேயும் இருக்கும். இது அதிலிருந்து அந்த உப்பார் அணைக்கட்டு பகுதி வரைக்கும், வடக்கே அவினாசிபாளையத்திலிருந்து தெற்கே குடிமங்கலம் வரைக்கும் இந்த பகுதி நாளையிலிருந்து இருக்கிறது. இன்றைக்கு வெள்ளை அடித்திருக்கேன். அது சுற்றி கொஞ்சம் நீலப்புள்ளி இருக்கும். அது நாளையிலிருந்து உறுதி. இன்றைக்கு ஒரு சில இடங்களில் இருக்கும். அந்த பகுதி தான் இன்றைக்கு காங்கேயத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல் கயத்தாறு பகுதி வெள்ளை போட்டிருக்கோம். கயத்தாறு பகுதின்னு சொல்ல முடியாது, அந்த கயத்தாருக்கு மேற்கே நம்ம வெள்ளை போட்டிருக்கோம். கயத்தாறு கூட வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு. ஆனால் கயத்தாருக்கு மேற்கே இருக்கக்கூடிய புளியக்குடி கிருஷ்ணாபுரம் பகுதியை நான் வெள்ளை போட்டிருப்பேன். அது நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கடல் தென்கடலோரம் வெள்ளை போட்டிருக்கேன். அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் கடலோர பகுதி, அது நாளையிலிருந்து வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு பகுதியை தவிர மூன்று காற்று பகுதி, ஆரல்வாய் மொழி காற்று பகுதி, ஆரியங்காவு கணவாய் காற்று பகுதி, பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி தவிர மீத எல்லா இடத்திற்கும் மழை உண்டு. பல இடங்களில் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் நாளை ஒதுக்குதல் குறைந்துவிடும். நாளை மறுதினத்திலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடும். இன்றைக்கே இரவு பாருங்க, நாளைக்கு வரும் பேசு பொருளாகிவிடும் மழை பொழிவு. டெல்டாவிற்கு உண்டு, வடகடலோரம் உண்டு. விடிய விடிய பெய்யக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களும் வடகடலோரம் ஒட்டுமொத்த பகுதியும், சேலத்திலிருந்து கடலூர் வரைக்கும், திருச்சியிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும், வடக்கு பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரையில தான் ஊத்தங்கரையிலேருந்து கா மதுராந்தகம் மாமல்லபுரம் வரைக்கும் இந்த பகுதி. அதில் குறிப்பாக கடலோரம் அதிகாலை வரை நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. மெல்ல வந்து மெல்ல பெய்து நீடித்து நின்று பெய்து மெல்ல விலகும் மழையாக இன்றைக்கு இருக்கும். அதை தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்தே இருங்கள், அச்சப்பட வேண்டாம். பகலில் மழை இருக்கவே இருக்காது. மாலையில் மேற்கே, மதியத்தில் மேற்கே தொடங்கி இரவிலே நெருங்கி வந்து நள்ளிரவு அதிகாலையிலே கடலோரம். இப்படித்தான் தினசரி மழை. குமரிமுனை அருகே மேலும் ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி, அது அப்படியே தாழ்வு நிலைன்னா கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாகி கேரள கடலோரம் விலக இருக்கிறது. அதன் காரணமாக தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கும். இணைப்பு சுழற்சியால் தமிழ்நாட்டில் பதினெட்டாம் தேதிக்கு மேலே தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நா பதினெட்டாம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி மழையும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொண்டிருக்கும். தென்னிந்தியாவிற்கே மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை பதினெட்டாம் தேதிக்கு மேல் அமைய இருக்கிறது. இப்பொழுது மாலை இரவு இடிமழை பொழிவு பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வரைக்கும். நாளையிலிருந்து காற்று பகுதிக்கு உண்டு. காற்று பகுதிக்கு ஒதுக்குதல் இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கிய இடங்களுக்கு பொழியும் என்பதுதான் இந்த அறிக்கையின் சுருக்கம். எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கு, பொறுத்திருங்கள். ஒதுக்கி இருந்தாலும் நமக்கும் பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். மழை நீரை சேகரிங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.